கலவரம் ஏற்படுத்தினால்தான் தமிழ்நாட்டில் பாஜக வளர முடியும் என்று இந்து மக்கள் கட்சி நிர்வாகி கூறிய ஆடியோ வைரலான நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் எந்த சக்தியும் கலவரத்தை உருவாக்க முடியாது. ஒருபோதும் Tamilnadu அரசு அதை அனுமதிக்காது. புதுக்கோட்டையில் Tamilnadu சட்டத்துறை அமைச்சர் எஸ்.ரகுபதி பேட்டி. புதுக்கோட்டை அருகே உள்ள கவிநாடு கண்மாய் ஆயிரத்து இருநூறு ஏக்கர் பரப்பளவை கொண்டது. மேலும் பாசன கண்மாயாக உள்ள கவிநாடு கண்மாயில் காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தில் தண்ணீர் சேமித்து வைக்கப்பட உள்ளது. இந்த கவிநாடு கண்மாயை தூர்வார வேண்டும். அந்த கண்மாயில் உள்ள கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் விவசாயிகளும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில்தான் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கைஃபா என்ற தனியார் அமைப்புடன் இணைந்து கவிநாடு கண்மாயை தூர்வாரி அதில் உள்ள கருவேல மரங்களை அகற்றி பல்லுயிர் காடுகளை உருவாக்கும் பணி இன்று தொடங்கியது. இந்த பணியை Tamilnadu சட்டத்துறை அமைச்சர் எஸ்.ரகுபதி, Tamilnadu சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சீவ வி மெய்யநாதன், திமுக மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா, வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் வை முத்துராஜா, மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதனையடுத்து ஐந்துக்கும் மேற்பட்ட பக்லைன் இயந்திரங்களை கொண்டு தற்போது தூர்வாரும் பணியும் கருவேல மரங்கள் அகற்றும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த Tamilnadu சட்டத்துறை அமைச்சர் எஸ்.ரகுபதி கூறுகையில், கைஃபா என்ற தனியார் அமைப்புடன் மாவட்ட நிர்வாகம் இணைந்து கவிநாடு கண்மாய் தூர்வாரும் பணியும் கருவேல மரங்கள் அகற்றும் பணியும் இன்று முதல் தொடங்கியுள்ளது. இந்த பணி நிறைவுற்ற பிறகு பல்லுயிர் காடுகளை உருவாக்கி வெளிநாட்டு பறவைகள் வரும் இடமாகவும் இது மாற்றப்படவுள்ளது. கடந்த ஆட்சி காலத்தில் காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டாலும் நிலம் கையகப்படுத்தும் பணி நடைபெறவில்லை. அதனால்தான் இந்த பணிகள் தோய்வாக நடந்து வந்தது. தற்போது நிலம் கையகப்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. பணிகள் விரைவில் முடிவடையும். தமிழ்நாட்டில் காடுகளை வளர்ப்பதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக Tamilnadu முதலமைச்சர் காடுகளை அதிகளவில் உருவாக்க வேண்டும் என்று முக்கியத்துவம் அளித்து செயலாற்றுகின்றார். தற்போது காடுகள் இருக்கும் பரப்பளவு அதிகரித்துதான் உள்ளது, குறையவில்லை. நீட் தேர்வு குளறுபடி இன்று நாடே பார்த்து கொண்டுள்ளது. இது குறித்து வழக்கும் நடைபெற்று வருகிறது. ஆனால் உச்ச நீதிமன்றம் மாணவர் சேர்க்கையை அனுமதிக்க கூறியுள்ளது. இருப்பினும் இந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இது முடிந்த பிறகு நீட் தேர்வுக்கு ஒரு முடிவுக்கு வரும். கலவரம் ஏற்படுத்தினால்தான் பாஜக வளர முடியும் என்று இந்து மக்கள் கட்சி நிர்வாகி கூறிய ஆடியோ வைரலான நிலையில் இது குறித்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
Tamilnadu த்தில் எந்த சக்தியும் கலவரத்தை உருவாக்க முடியாது. ஒருபோதும் Tamilnadu அரசு அதை அனுமதிக்காது என்று தெரிவித்தார்.
பேசியது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
எது?
Tamilnadu டில் வந்து கலவரத்தை ஏற்படுத்தின ஏற்படுத்தினாதான் வெற்றி அடைஞ்சிருக்க முடியும்னு சொல்லி இருவரும் உரையாடல் வந்து பெரிய லெவலில் சர்ச்சை.
யாரு?
இந்து மக்கள் கட்சி நிர்வாகியும்
கைது பண்ணியிருக்கு,
அதான்
பாஜக நிர்வாகியும்.
கைது கைது பண்ணியிருக்குங்க.
ஒன்று, அவங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Tamilnadu டில் எந்த சக்தியும் கலவரத்தை தூண்டுவதற்கு மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. உடனடியாக அது தடுத்து நிறுத்தப்படும்.